வணக்கம். தந்தியின் பாட்காஸ்ட் செய்திகளை வாசிப்பது நவீன். முதலில் தலைப்புச் செய்திகள். தமிழகத்தில் ஏழு கடலோர மாவட்டங்களில் கன முதல் மிக கனமழை பெய்யும் என வானிலை ஆய்வு மையம் தகவல். பல்வேறு மாவட்டங்களில் பள்ளி கல்லூரிகளுக்கு விடுமுறை அறிவிப்பு. தமிழகத்தில் வாக்காளர் பட்டியலில் திருத்தம் மேற்கொள்வதற்கான சிறப்பு முகாம் தேதி மாற்றம். வரும் பதினெட்டு, பத்தொன்பதாம் தேதிகளுக்கு பதிலாக இருபத்தைந்து மற்றும் இருபத்தாறாம் தேதிகளில் நடைபெறும் என அறிவிப்பு. தீபாவளி விடுமுறை முடிந்து தென் மாவட்டங்களிலிருந்து சென்னைக்கு படையெடுத்த மக்கள். பெருங்களத்தூர், தாம்பரம் மற்றும் ஜிஎஸ்டி சாலைகளில் வாகன நெரிசல். தமிழகத்தில் அனுமதிக்கப்பட்ட நேரத்தை கடந்து பட்டாசு வெடித்ததாக இரண்டாயிரத்து தொன்னூற்றி ஐந்து வழக்குகள் பதிவு. அதிக சத்தம் எழுப்பும் பட்டாசுகளை வெடித்தவர்கள் மீதும் வழக்கு பதிவு செய்யப்பட்டதாக காவல்துறை விளக்கம். தெலங்கானா மற்றும் அலகாபாத் உயர்நீதிமன்றங்களின் இரண்டு நீதிபதிகள் சென்னை உயர்நீதிமன்றத்திற்கு மாற்றம். சென்னை உயர்நீதிமன்ற நீதிபதிகளின் எண்ணிக்கை அறுபத்தாறாக உயர்வு. ராணிப்பேட்டை பட்டாசு விபத்தில் உயிரிழந்த சிறுமியின் குடும்பத்தினருக்கு மூன்று லட்சம் ரூபாய் நிவாரணம். காயமடைந்த விக்னேஷ் என்பவருக்கு ஒரு லட்சம் ரூபாய் நிவாரணம் அறிவித்தார் முதலமைச்சர் ஸ்டாலின். மத்திய பிரதேசத்தின் முன்னாள் முதலமைச்சர் கமல்நாத் கரப்ஷன் நாத் என உள்துறை அமைச்சர் அமித்ஷா விமர்சனம். ஒன்றரை ஆண்டுகள் ஆட்சி செய்ய கிடைத்த வாய்ப்பை கமல்நாத் என்ன செய்தார் எனவும் கேள்வி. நாட்டிலேயே மிகப்பெரிய ஊழல் ஆட்சி மத்திய பிரதேசத்தில் நடக்கிறது. ஆளும் பாஜக அரசு மீது காங்கிரஸ் எம்பி ராகுல் காந்தி குற்றச்சாட்டு. உத்தரகாண்ட் மாநிலம் உத்தரகாசியில் நிகழ்ந்த சுரங்கப்பாதை விபத்தில் மீட்பு பணிகள் தீவிரம். சுரங்கத்தில் சிக்கியவர்களை மீட்க மூன்று பேர் குழுவை அனுப்பினார் ஜார்க்கண்ட் முதல்வர் ஹேமந்த் சோரன். ஐநா நடத்தும் மருத்துவமனை பள்ளிகளில் இஸ்ரேல் தாக்குதல். டாங்கிகளுடன் இஸ்ரேலிய படைகள் உள்ளே நுழைந்ததாக குற்றச்சாட்டு. கடலுக்கு அடியில் ஆயுதங்களை பதுக்கியிருந்த ஹமாஸ் அமைப்பு. ஆழ்கடல் நீச்சல் வீரர்களை பயன்படுத்தி ஆயுதங்களை அப்புறப்படுத்திய இஸ்ரேல் ராணுவம். சர்வதேச கிரிக்கெட்டில் ரோஹித் சர்மாவைப் போல இன்னொரு வீரர் இல்லை. பாகிஸ்தான் கிரிக்கெட் அணியின் முன்னாள் வீரர் வாசிம் அக்ரம் புகழாரம். இரண்டாயிரத்து இருபத்தி மூன்று உலகக்கோப்பை கனவு அணியை அறிவித்தது ஆஸ்திரேலிய கிரிக்கெட் வாரியம். கேப்டனாக விராட் கோலி உட்பட நான்கு இந்திய வீரர்கள் தேர்வு. உலகக்கோப்பை கிரிக்கெட் தொடரில் நாளை முதலாவது அரையிறுதிப் போட்டி. மும்பை வான்கடே மைதானத்தில் இந்தியா நியூசிலாந்து அணிகள் தீவிர வலைப்பயிற்சி.
இனி விரிவான செய்திகள். தமிழகம் மற்றும் புதுச்சேரியில் பரவலாக மழை பெய்து வரும் நிலையில் ஏழு கடலோர மாவட்டங்களில் கன முதல் மிக கனமழை பெய்யும் என சென்னை வானிலை ஆய்வு மையம் அறிவித்துள்ளது. கனமழை எச்சரிக்கை காரணமாக பல்வேறு மாவட்ட பள்ளி கல்லூரிகளுக்கு இன்று விடுமுறை அறிவிக்கப்பட்டுள்ளது. மீன்வளம் மற்றும் மீனவர் நலத்துறை மூலம் மறு அறிவிப்பு வரும் வரை மீனவர்கள் கடலுக்கு செல்ல வேண்டாம் என்றும் படகு மற்றும் உபகரணங்களை பாதுகாப்பான இடங்களில் வைத்திருக்குமாறும் அறிவுறுத்தப்பட்டுள்ளது. தமிழகத்தில் கனமழை காரணமாக பல்வேறு மாவட்டங்களுக்கு ஆரஞ்சு நிற எச்சரிக்கை விடுக்கப்பட்டுள்ள நிலையில் அரக்கோணத்தில் உள்ள தேசிய பேரிடர் மீட்புக் குழுவினர் இருநூற்றி ஐம்பது வீரர்களுடன் தயார் நிலையில் உள்ளனர். தேவைக்கு ஏற்ப அந்தந்த மாவட்டங்களுக்கு தேசிய பேரிடர் மீட்புக் குழுவினர் அனுப்பி வைக்கப்படுவார்கள் என்று அறிவிக்கப்பட்டுள்ளது. தமிழகத்தில் வாக்காளர் பட்டியலில் திருத்தம் மேற்கொள்வதற்கான சிறப்பு முகாம் நடைபெறும் தேதி மாற்றியமைக்கப்பட்டுள்ளது. நவம்பர் நான்கு, ஐந்து, பதினெட்டு, பத்தொன்பது ஆகிய தேதிகளில் சிறப்பு முகாம் நடைபெறும் என்று முதலில் அறிவிக்கப்பட்டிருந்தது. நவம்பர் நான்கு மற்றும் ஐந்தாம் தேதிகளில் சிறப்பு முகாம் நடைபெற்றுவிட்ட நிலையில் நவம்பர் பதினெட்டு மற்றும் பத்தொன்பதாம் தேதிகளுக்கு பதிலாக நவம்பர் இருபத்தைந்து மற்றும் இருபத்தாறு ஆகிய தேதிகளில் சிறப்பு முகாம் நடைபெறும் என்று அறிவிக்கப்பட்டுள்ளது. தீபாவளி முடிந்து தென் மாவட்டங்களிலிருந்து சென்னை உள்ளிட்ட முக்கிய நகரங்களுக்கு திரும்பும் மக்களால் ஆங்காங்கே கடும் வாகன நெரிசல் ஏற்பட்டது. தாம்பரம் ஜிஎஸ்டி சாலையில் வாகனங்களின் எண்ணிக்கை அதிகரித்து காணப்பட்டது. செங்கல்பட்டு பரனூர் சுங்கச்சாவடியிலும் கடும் போக்குவரத்து நெரிசல் ஏற்பட்டது. விழுப்புரத்தில் ஜானகிபுரம் முதல் விக்கிரவாண்டி சுங்கச்சாவடி வரை போக்குவரத்து ஸ்தம்பித்தது. சென்னையில் தீபாவளியன்று காற்றின் தரம் மோசமான மற்றும் மிகவும் மோசமான நிலையில் இருந்ததாக தமிழ்நாடு மாசு கட்டுப்பாட்டு வாரியம் தெரிவித்துள்ளது. நுங்கம்பாக்கத்தில் காற்று தரக் குறியீடு முன்னூற்று அறுபத்து நான்காக பதிவானதாக தெரிவித்துள்ளது. அதிகபட்சமாக வளசரவாக்கம் மண்டலத்தில் காற்றின் ஒலி மாசு தீபாவளியன்று எண்பத்து மூன்று புள்ளி ஆறு டெசிபலாக பதிவானதாகவும் தெரிவித்துள்ளது. நேர கட்டுப்பாடுகளை மீறி பட்டாசு வெடித்ததாக தமிழகம் முழுவதும் இரண்டாயிரத்து இருநூற்று ஆறு வழக்குகள் பதிவு செய்யப்பட்டுள்ளன. இது தொடர்பான தகவலை தமிழ்நாடு காவல்துறை தலைமை இயக்குநர் அலுவலகம் வெளியிட்டுள்ளது. இதில் அதிகபட்சமாக சென்னையில் மட்டும் ஐநூற்று அறுபத்தெட்டு வழக்குகள் பதிவு செய்யப்பட்டுள்ளன. தமிழகம் முழுவதும் இரண்டாயிரத்து தொள்ளாயிரத்து ஐந்து பேர் கைது செய்யப்பட்டு அனைவரும் ஜாமீனில் விடுவிக்கப்பட்டுள்ளனர். அலகாபாத் மற்றும் தெலுங்கானா உயர்நீதிமன்றங்களின் நீதிபதிகளை சென்னை உயர்நீதிமன்றத்திற்கு பணியிட மாற்றம் செய்து குடியரசுத் தலைவர் திரௌபதி முர்மு உத்தரவிட்டுள்ளார். உச்சநீதிமன்ற கொலிஜியம் பரிந்துரையின் அடிப்படையில் அலகாபாத் உயர்நீதிமன்ற நீதிபதி விவேக் குமார் சிங், தெலுங்கானா உயர்நீதிமன்ற நீதிபதி எம் சுதீர்குமார் ஆகியோர் சென்னை உயர்நீதிமன்றத்திற்கு பணியிட மாற்றம் செய்யப்பட்டுள்ளனர். இருவரும் விரைவில் சென்னை உயர்நீதிமன்ற நீதிபதிகளாக பதவியேற்க உள்ளனர். இதன் மூலம் சென்னை உயர்நீதிமன்ற நீதிபதிகளின் எண்ணிக்கை அறுபத்தாறாக உயர்ந்து காலி பணியிடங்கள் எண்ணிக்கை ஒன்பதாக குறைகிறது. கம்யூனிஸ்ட் இயக்கத்தின் மூத்த தலைவரான சங்கரையா உடல்நலக்குறைவு காரணமாக சென்னை தனியார் மருத்துவமனையில் அனுமதிக்கப்பட்டுள்ளார். சளி மற்றும் காய்ச்சல் காரணமாக ஆக்சிஜன் குறைவு ஏற்பட்டுள்ளதால் மருத்துவமனையில் அனுமதிக்கப்பட்டுள்ள அவருக்கு மருத்துவர்கள் சீரிய சிகிச்சை அளித்து வருவதாக மார்க்சிஸ்ட் கம்யூனிஸ்ட் கட்சி தெரிவித்துள்ளது.
ராணிப்பேட்டை மாவட்டத்தில் பட்டாசு விபத்தில் உயிரிழந்த சிறுமியின் குடும்பத்தினருக்கு மூன்று லட்சம் ரூபாய் நிவாரணம் அறிவித்து முதலமைச்சர் உத்தரவிட்டுள்ளார். இது தொடர்பாக வெளியிட்டுள்ள செய்திக்குறிப்பில் சிறுமி உயிரிழந்த செய்தி கேட்டு மிகுந்த வேதனையடைந்ததாக அவரது குடும்பத்தினருக்கு ஆறுதல் தெரிவித்துள்ளார். மேலும் உயிரிழந்த சிறுமியின் குடும்பத்திற்கு மூன்று லட்சம் ரூபாயும் பலத்த காயமடைந்த விக்னேஷ் என்பவருக்கு ஒரு லட்சம் ரூபாயும் முதலமைச்சரின் பொது நிவாரண நிதியிலிருந்து வழங்க உத்தரவிட்டுள்ளார். இதனிடையே இந்த விபத்து சம்பவம் தொடர்பாக சிறுமியின் பெரியப்பா மீது அஜாக்கிரதையாக செயல்பட்டதாக போலீசார் வழக்கு பதிவு செய்துள்ளனர். ஜவ்வாது மலைப்பகுதியில் மான் வேட்டைக்கு கூட்டாக நான்கு பேர் சென்றபோது துப்பாக்கியால் சுட்டதில் குண்டு பாய்ந்து ஒருவர் உயிரிழந்தார். திருவண்ணாமலை மாவட்டம் அத்திப்பட்டு கிராமத்தைச் சேர்ந்த சக்திவேல், பிரகாஷ், சக்திவாசன் உள்ளிட்ட நான்கு பேர் மான் வேட்டைக்காக சென்ற நிலையில் சக்திவேல் குண்டடிப்பட்டு சம்பவ இடத்திலேயே உயிரிழந்தார். முகத்தில் காயமடைந்த பிரகாஷ் மருத்துவமனையில் சிகிச்சைக்காக அனுமதிக்கப்பட்டார். தகவல் அளிக்காமல் சக்திவேலின் உடலை அடக்கம் செய்ய முயன்றபோது போலீசார் அவரது உடலை மீட்டு திருவண்ணாமலை அரசு மருத்துவக் கல்லூரி மருத்துவமனைக்கு அனுப்பி வைத்தனர். உடன் சென்ற இருவரை விசாரணைக்காக அழைத்து சென்ற போலீசார் தலைமறைவான நபரை தேடி வருகின்றனர். மத்திய பிரதேச மாநில முன்னாள் முதலமைச்சர் கமல்நாத்தை கரப்ஷன் நாத் என்று மத்திய உள்துறை அமைச்சர் அமித்ஷா விமர்சித்துள்ளார். டாடியா நகரில் பிரச்சாரத்தில் ஈடுபட்ட அவர் ஒன்றரை ஆண்டுகள் மத்திய பிரதேசத்தை ஆளும் வாய்ப்பு கமல்நாத்துக்கு கிடைத்ததாகவும் அப்போது என்ன செய்தார் என்றும் கேள்வி எழுப்பினார். இந்தியாவிலேயே மிகப்பெரிய ஊழல் ஆட்சி பாஜக ஆளும் மத்திய பிரதேசத்தில் நடப்பதாக காங்கிரஸ் எம்பி ராகுல் காந்தி குற்றம் சாட்டியுள்ளார். மத்திய பிரதேச மாநிலம் போபாலில் காங்கிரஸ் வேட்பாளர்களை ஆதரித்து ராகுல் காந்தி ஊர்வலம் செய்தார். அப்போது மத்திய பிரதேசத்தில் நூற்றி ஐம்பது இடங்கள் வெற்றி பெற்று பலத்தை நிரூபிப்போம் என சூளுரைத்தார். உத்தரகாண்ட் மாநிலம் உத்தரகாசியில் சுரங்கப்பாதைக்குள் ஏற்பட்ட விபத்தில் சிக்கியவர்களை மீட்பதற்காக மூன்று பேர் கொண்ட குழுவை ஜார்க்கண்ட் முதலமைச்சர் ஹேமந்த் சோரன் அனுப்பியுள்ளார். அங்குள்ள சுரங்கப்பாதையில் நாற்பது பேர் சிக்கியுள்ள நிலையில் அவர்களில் சிலர் ஜார்க்கண்ட் மாநிலத்தைச் சேர்ந்தவர்கள் என தெரிய வந்துள்ளது. இதனையடுத்து அவர்களுக்கு உதவுவதற்காக மூன்று பேர் கொண்ட குழுவை ஜார்க்கண்ட் அரசு அனுப்பி வைத்துள்ளது. இந்நிலையில் சுரங்கப்பாதையில் சிக்கியுள்ள தொழிலாளர்கள் அனைவரும் விரைவில் மீட்கப்பட வேண்டும் என்று ஹேமந்த் சோரன் தனது எக்ஸ் தளத்தில் பதிவு செய்துள்ளார். ஐநா நடத்தும் மருத்துவமனைகள், பள்ளிகளை இஸ்ரேலிய ராணுவம் நேரடியாக தாக்கியுள்ளதாக ஐநாவின் மீட்பு மற்றும் நிவாரண அமைப்பு குற்றம் சாட்டியுள்ளது. டாங்கிகளுடன் தங்களது வளாகத்திற்குள் இஸ்ரேல் ராணுவம் நுழைந்துள்ளதாக தெரிவித்துள்ளது. அங்கு தங்களது தளவாடங்களை அமைத்து அங்கு பணியில் இருப்பவர்களை வலுக்கட்டாயமாக வெளியேற்றுவதாகவும் வேதனை தெரிவித்துள்ளது. ஐநா நடத்தும் மருத்துவமனையில் நடத்தப்பட்ட தாக்குதலில் ஐந்து பேர் கொல்லப்பட்டுள்ளதாகவும் தெரிவிக்கப்பட்டுள்ளது. பொதுமக்கள் மீது தாக்குதல் நடத்தப்படுவது பன்னாட்டு விதிகளை மீறும் செயல் என ஐநாவின் மீட்பு மற்றும் நிவாரண அமைப்பு கூறியுள்ளது. காசாவில் இஸ்ரேல் நடத்திய தாக்குதலில் கொல்லப்பட்ட நூற்று இரண்டு ஐநா பணியாளர்களுக்கு ஐநா அவையில் இரங்கல் தெரிவிக்கப்பட்டது. ஐநா பொது அவையின் முன்பு உள்ள கொடிக்கம்பத்தில் ஐநாவின் கொடி அரை கம்பத்தில் பறக்கவிடப்பட்டு மரியாதை செலுத்தப்பட்டது. காசாவில் கடலுக்கு அடியில் ஹமாஸ் அமைப்பினர் பதுக்கி வைத்திருந்த ஆயுதங்களை இஸ்ரேல் ராணுவம் அப்புறப்படுத்தி வருகிறது. ஆழ்கடல் நீந்தும் வீரர்களை பயன்படுத்தி ஆங்காங்கே இருக்கும் ஆயுதங்களை அப்புறப்படுத்தி பாதுகாப்பாக செயலிழக்க செய்து வருகின்றனர். கடலுக்கு அடியில் நீந்தி சென்று ஆயுதங்களை கைப்பற்றும் வீடியோவை இஸ்ரேல் ராணுவம் தற்போது வெளியிட்டுள்ளது.
சர்வதேச கிரிக்கெட்டில் ரோஹித் சர்மாவை போல இன்னொரு வீரர் இல்லை என பாகிஸ்தான் வேகப்பந்து வீச்சு ஜாம்பவான் வாசிம் அக்ரம் புகழாரம் சூட்டியுள்ளார். பேட்டிங் எளிதான விஷயம் என்பது போன்ற தோற்றத்தை ரோஹித் சர்மா ஏற்படுத்துவதாகவும் எந்த சூழ்நிலையிலும் எந்த அணிக்கு எதிராகவும் அவர் தனது ஷாட்களை சுலபமாக ஆடுவதாகவும் அவர் கூறியுள்ளார். ரோஹித் சர்மா பந்து வீச்சாளர்கள் மீதும் எதிரணி மீதும் முதல் பந்திலிருந்தே ஆதிக்கம் செலுத்துவதாகவும் வாசிம் அக்ரம் பாராட்டியுள்ளார். இரண்டாயிரத்து இருபத்தி மூன்று உலகக்கோப்பை கனவு அணியின் கேப்டனாக விராட் கோலியை நியமித்து ஆஸ்திரேலிய கிரிக்கெட் வாரியம் அறிவிப்பு ஒன்றை வெளியிட்டுள்ளது. விராட் கோலி தலைமை தாங்கும் அந்த அணியில் இந்திய வீரர்கள் ரவீந்திர ஜடேஜா, ஷமி, பும்ரா ஆகியோர் இடம் பிடித்துள்ளனர். இந்திய அணியின் கேப்டன் ரோஹித் சர்மா அணியில் இடம்பெறாதது ரசிகர்கள் மத்தியில் அதிருப்தியை ஏற்படுத்தியுள்ளது. உலகக்கோப்பை கிரிக்கெட் தொடர் இறுதிக்கட்டத்தை எட்டியுள்ளது. லீக் போட்டிகள் நிறைவடைந்த நிலையில் முதலாவது அரையிறுதி ஆட்டம் நாளை நடைபெறவுள்ளது. மும்பை வான்கடே மைதானத்தில் நடைபெறும் இந்த போட்டியில் இந்தியா மற்றும் நியூசிலாந்து அணிகள் பல பரீட்சை நடத்துகின்றன. இதற்காக இரு அணி வீரர்களும் தீவிர வலைப்பயிற்சியில் ஈடுபட்டுள்ளனர். இந்த போட்டியில் வெல்லும் அணி இறுதிப் போட்டிக்கு முன்னேறும். கடந்த முறை உலகக்கோப்பை தொடரில் இதேபோன்று அரையிறுதி ஆட்டத்தில் இந்தியா நியூசிலாந்து அணிகள் மோதின. இதில் நியூசிலாந்து வென்றது குறிப்பிடத்தக்கது. மீண்டும் தலைப்புச் செய்திகள். தமிழகத்தில் ஏழு கடலோர மாவட்டங்களில் கன முதல் மிக கனமழை பெய்யும் என வானிலை ஆய்வு மையம் தகவல். பல்வேறு மாவட்டங்களில் பள்ளி கல்லூரிகளுக்கு விடுமுறை அறிவிப்பு. தமிழகத்தில் வாக்காளர் பட்டியலில் திருத்தம் மேற்கொள்வதற்கான சிறப்பு முகாம் தேதி மாற்றம். வரும் பதினெட்டு, பத்தொன்பதாம் தேதிகளுக்கு பதிலாக இருபத்தைந்து மற்றும் இருபத்தாறாம் தேதிகளில் நடைபெறும் என அறிவிப்பு. தீபாவளி விடுமுறை முடிந்து தென் மாவட்டங்களிலிருந்து சென்னைக்கு படையெடுத்த மக்கள். பெருங்களத்தூர், தாம்பரம் மற்றும் ஜிஎஸ்டி சாலைகளில் வாகன நெரிசல். தமிழகத்தில் அனுமதிக்கப்பட்ட நேரத்தை கடந்து பட்டாசு வெடித்ததாக இரண்டாயிரத்து தொன்னூற்றி ஐந்து வழக்குகள் பதிவு. அதிக சத்தம் எழுப்பும் பட்டாசுகளை வெடித்தவர்கள் மீதும் வழக்கு பதிவு செய்யப்பட்டதாக காவல்துறை விளக்கம். தெலங்கானா மற்றும் அலகாபாத் உயர்நீதிமன்றங்களின் இரண்டு நீதிபதிகள் சென்னை உயர்நீதிமன்றத்திற்கு மாற்றம். சென்னை உயர்நீதிமன்ற நீதிபதிகளின் எண்ணிக்கை அறுபத்தாறாக உயர்வு. ராணிப்பேட்டை பட்டாசு விபத்தில் உயிரிழந்த சிறுமியின் குடும்பத்தினருக்கு மூன்று லட்சம் ரூபாய் நிவாரணம். காயமடைந்த விக்னேஷ் என்பவருக்கு ஒரு லட்சம் ரூபாய் நிவாரணம் அறிவித்தார் முதலமைச்சர் ஸ்டாலின். மத்திய பிரதேசத்தின் முன்னாள் முதலமைச்சர் கமல்நாத் கரப்ஷன் நாத் என உள்துறை அமைச்சர் அமித்ஷா விமர்சனம். ஒன்றரை ஆண்டுகள் ஆட்சி செய்ய கிடைத்த வாய்ப்பை கமல்நாத் என்ன செய்தார் எனவும் கேள்வி.
நாட்டிலேயே மிகப்பெரிய ஊழல் ஆட்சி மத்திய பிரதேசத்தில் நடக்கிறது. ஆளும் பாஜக அரசு மீது காங்கிரஸ் எம்பி ராகுல் காந்தி குற்றச்சாட்டு. உத்தரகாண்ட் மாநிலம் உத்தரகாசியில் நிகழ்ந்த சுரங்கப்பாதை விபத்தில் மீட்பு பணிகள் தீவிரம். சுரங்கத்தில் சிக்கியவர்களை மீட்க மூன்று பேர் குழுவை அனுப்பினார் ஜார்க்கண்ட் முதல்வர் ஹேமந்த் சோரன். ஐநா நடத்தும் மருத்துவமனை பள்ளிகளில் இஸ்ரேல் தாக்குதல். டாங்கிகளுடன் இஸ்ரேலிய படைகள் உள்ளே நுழைந்ததாக குற்றச்சாட்டு. கடலுக்கு அடியில் ஆயுதங்களை பதுக்கியிருந்த ஹமாஸ் அமைப்பு. ஆழ்கடல் நீச்சல் வீரர்களை பயன்படுத்தி ஆயுதங்களை அப்புறப்படுத்திய இஸ்ரேல் ராணுவம். சர்வதேச கிரிக்கெட்டில் ரோஹித் சர்மாவைப் போல இன்னொரு வீரர் இல்லை. பாகிஸ்தான் கிரிக்கெட் அணியின் முன்னாள் வீரர் வாசிம் அக்ரம் புகழாரம். இரண்டாயிரத்து இருபத்தி மூன்று உலகக்கோப்பை கனவு அணியை அறிவித்தது ஆஸ்திரேலிய கிரிக்கெட் வாரியம். கேப்டனாக விராட் கோலி உட்பட நான்கு இந்திய வீரர்கள் தேர்வு. உலகக்கோப்பை கிரிக்கெட் தொடரில் நாளை முதலாவது அரையிறுதிப் போட்டி. மும்பை வான்கடே மைதானத்தில் இந்தியா நியூசிலாந்து அணிகள் தீவிர வலைப்பயிற்சி. இத்துடன் இன்றைய பாட்காஸ்ட் செய்திகள் நிறைவடைகின்றன. வணக்கம்.